திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் டெக்னீஷியனை தாக்கி ரகளையில் ஈடுபட்ட சட்டக்கல்லூரி மாணவி. திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் டெக்னீஷியனை தாக்கி ரகளையில் ஈடுபட்ட சட்டக்கல்லூரி மாணவி. ஸ்கேன் செய்ய வந்த மாணவி கிரிஜா வரிசையில் நிற்க மறுத்ததுடன் டெக்னீஷியனிடம் வாக்குவாதம். ஆபாச வார்த்தைகளால் திட்டிய மாணவி ஸ்கேன் டெக்னீஷியனை எட்டி உதைத்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. அரசு ஊழியர் கொடுத்த புகாரின் பேரில் சட்டக்கல்லூரி மாணவி கிரிஜாவை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அண்மை செய்தியை முக்கிய செய்தியை பார்க்கின்றோம். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தீபன் இணைந்திருக்கிறார். தீபன் வணக்கம். ரகளையில் வந்து சட்டக்கல்லூரி மாணவி வந்து ஈடுபட்டிருக்கிறார். அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே நடந்தது என்ன, விவரங்களை விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. திருச்சி அரசு மருத்துவமனையில் ஸ்கேன் ஊழியரை தாக்கிய சட்டக்கல்லூரி மாணவியின் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதனால் அரசு மருத்துவமனை வளாகம் முழுவதுமே பரபரப்பாக காணப்பட்டு வருகிறது. திருச்சி த- அரசு தலைமை மருத்துவமனையில் ஸ்கேன் டெக்னீஷியனாக பணியாற்றி வருபவர் வில்லியம் சார்லஸ். இவருடைய வயது நாற்பது. இவர் நேற்று வழக்கம் போல் பணியில் ஈடுபட்டிருந்தார். அப்போது திருச்சி அரசு சட்டக்கல்லூரியில் ப- பயிலும் மாணவி கிரிஜா என்பவர் தனது உறவினர் ஒருவருக்கு ஸ்கேன் எடுப்பதற்காக அழைத்து வந்துள்ளார். உடனே அவருக்கு ஸ்கேன் எடுக்குமாறு கூறியுள்ளார். அதற்கு வில்லியம் சார்லஸ் ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் காத்திருக்கிறார்கள், ஆகையால் வரிசையில் நின்றபடி வர வேண்டும் என அவர் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அப்ப வரிசைப்படி வந்தால்தான் நாங்கள் ஸ்கேன் எடுக்க முடியும், ஆகவே வரிசையில் வாருங்கள் என கரராக கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கிரிஜா ஆபாச வார்த்தைகளால் திட்டியதோடு வில்லியம் சார்லஸை காலால் எட்டி உதைத்தார். இந்த வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி உள்ளது. இது குறித்து வில்லியம் சார்லஸ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அரசு மருத்துவமனை காவல் நிலையம் சார்பாக கிரிஜா மீது பொது இடத்தில் ஆபாசமாக திட்டுதல், அரசு ஊழியர் பணி பணி செய்ய விடாமல் தடுத்துதல் மற்றும் அவரை எட்டி உதைத்தல் போன்ற எட்டு பிரிவின் கீழ் கிரிஜா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த கிரிஜா என்பவர் மீது தொடர்ந்து திருச்சி மாநகர காவலர்களையும் காவல் அதிகாரிகளையும் சட்டக்கல்லூரி மாணவி என்ற போர்வையில் மிரட்டி வருவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகிறது. ஒரு த- அரசு மருத்துவமனையில் அரசு ஊழியரை சட்டக்கல்லூரி மாணவி காலால் எட்டி உதைத்து ஆபாச வார்த்தையால் திட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருப்பதற்காக அரசு மருத்துவமனையில் காவலர்கள் தொடர்ந்து பாதுகாப்பில் ஈடுபட வேண்டும், அரசு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என அங்கு பணிபுரியக்கூடிய பணியாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன்.